அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் அன்புக்குரிய சகோதரர்ல அனைத்து உறவுகளும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கான பதிவு நாள் முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. மரண அறிவிப்பு அறிவிப்பதற்காக வந்துள்ள இரண்டு தமிழர்கள் மரணம். முதலாவதாக இலங்கையை சேர்ந்த ஒரு தமிழர் மரணம், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சகோதரர் மரணம். அதற்கான விவரங்களை சொல்றேன், தற்போது கேட்டுக்கொள்ளுங்க. கடந்த இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைய பொழுது ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்த அம்பாறை மாவட்டம் பொத்துவில் ஊரை சேர்ந்த முகமது நசீர் என்பவருடைய மகனார் முகமது இஷாம் என்பவர், வயது இருபத்தி ஆறு. இவர் நம்மளை போல ஒரு ஓட்டுநராக வேலை பார்த்து வந்த சகோதரர். கடந்த இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றைய பொழுது அவரது இருப்பிடத்தில் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலையில் அவரது ரூம்லேயே வஃபாத்தாகிவிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எல்லாம் வல்ல இறைவன் ஜன்னத்தில் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சொர்க்கம் கிடைக்க அனைவரும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் இவரது உடலை குவைத் நாட்டிலேயே நல்லடக்கம் செய்ய சொல்லி அவங்க குடும்பத்தார்கள் அறிவித்த வகையில் அவரது உடலை இன்றைய பொழுது முப்பத்தி ஒன்று மூணு இரண்டாயிரத்தி பத்தொம்போது இன்றைய பொழுது குவைத் நாட்டிலேயே சுலபியகாத் மையவாடியில் அசர் தொழுகைக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட போகின்றது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தனது மகனாரை பிரிந்து வாழக்கூடிய இவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு மன நிம்மதி அடையவும் எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் அனைவரும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எவர் ஒருவர் ஒரு தனாசா தொழுகையில் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு இரண்டு உதுகுமலை அளவு நன்மை கிடைக்கும் என இறை வசனத்துக்கு நீடாக அனைவரும் இவரது தனாசா தொழுகையில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவரது தனா இவரது உடலை குவைத் நாட்டிலேயே நல்லடக்கம் செய்ய போவதற்கு அனைத்து விதமான வேலைகளையும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மைய நிர்வாகிகளை எடுத்து செய்தார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலதிக விவரங்களுக்கு குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மைய நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணுவோம். எங்களது கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஐம்பத்தி ஏழு எழுபத்தி நாலு தொண்ணூற்றி எட்டு. மற்றொரு நம்பர் ஐம்பத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்பது நாற்பது தொண்ணூத்தஞ்சு என்ற இலக்குக்கு இவரை பற்றி மேலதிக விவரங்களுக்கு தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய பொழுது குவைத் நாட்டில் இன்னொரு மரணம். இவர் இந்தியாவை சேர்ந்த தமிழ்நாட்டை வசிக்கக்கூடிய சகோதரர் ஆவார். இவரது ஊருன்னு பார்த்தா பெரம்பலூர் மாவட்டம். இவரது ஊருன்னு பார்த்தா பெரம்பலூர் மாவட்டம்.
ஐயுன் பெரையூர் ஊரை சேர்ந்தவர், கிராமத்தில் பசி வசிக்கக்கூடியவர். அயன் பெரியூர் கிராமத்தை சேர்ந்தவர். இவரது பேர் வந்து முருகேசன். இவரது பெயர் வந்து முருகேசன். இவரது புகைப்படத்தில் தற்போது நான் அழிவுறேன், பாருங்க, உங்களுக்கு தெரியுதாண்ட. புகைப்படம் தெளிவாக தெரியுதா? இதுதான் இவரது முருகேசன் என்பவர். இவர் ஒரு சில மர்மங்கள் இருக்குது. இவரது உடல் குவைத் நாட்டிலேயே நல்லடக்கம் செய்யப்பட போகுதா, இல்ல இவரது உடல் தாயகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட போகுதா என்ற விவரங்கள் அனைத்தும் மிக விரைவில் மற்றதொரு பரிவில இன்ஷா அல்லாஹ் அறிவிக்கப்படும். இவருடைய ஆத்மா சாந்தியடைய அனைவரும் எல்லாமல்ல இறைவனத்தில் துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பெயர் வந்து முருகேசன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் ஐயூன் பேரியூரா, ஊர் பேர் சரியா தெரியல, சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். இவர் இன்றைய பொழுது தனது இருப்பிடத்திலேயே மரணமடைந்து விட்டார். இவரது மரணத்தை குறித்து ஒரு சில இவரது மரணத்தை குறித்து ஒரு சில மர்மங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அனைத்து வித தகவலும் மிக விரைவில் இன்ஷா அல்லாஹ் அறிவிக்கப்படும். இவரை பற்றி விவரங்கள் தெரிஞ்சு கொள்ள குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணவும். எங்களது கான்டாக்ட் நம்பர், குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவையுடைய நிர்வாகியுடைய கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு ஜீரோ ஜீரோ தொண்ணூற்றி அஞ்சு என்ற இலக்குக்கு மேலதிக விவரங்கள் இவரை பற்றி தெரிஞ்சு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பொழப்பு தேடி அயல்நாட்டுக்கு வந்த இடத்துல சிறு வயதிலேயே இதே போல இழப்புகளை நினைக்க போகும்போது மிகவும் கஷ்டமாக இருக்கு. இரண்டு பேரும் கத்தி குத்துனால் வஃபாத்தானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் அருளால் அயல்நாட்டுக்கு வந்த எங்களை போல அகதிகளை பேணி காக்க அனைவரும் எல்லாம் வல்ல இறைவனத்துல துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்களும் ஓட்டுநர் சேவைத்துடைய வாட்ஸ்அப் தளங்களை இணையன்னு சொன்னால் கான்டாக்ட் பண்ணுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபத்தி ஏழு ஜீரோ ஜீரோ பத்து இருபத்தெட்டு என்ற இலக்குக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அசர் தொழுகைக்கு பிறகு இவரது நல் நல்லடக்கம் இன்ஷா அல்லாஹ் சுலபேகாத் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட போகிறது. அனைத்து தமிழ் உறவுகளும் தவறாம கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முடிஞ்சளவு இந்த தகவலை விரைவு பண்ணி எத்தி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி.